இருபத்தி ரெண்டு பில்லியன் ஆண்டுகள். இந்த இருபத்தி ரெண்டு பில்லியன் ஆண்டுகள்ல விஷயங்கள் கொஞ்சம் சிக்கலானதா தொடங்குது. இப்போ இங்க ஏதோ ஒரு மோசமான நிகழ்வு நடக்க போகுது. அதுதான் the big rip. ஒரு கோட்பாட்டின்படி பிரபஞ்சம் சுமார் இருபது பில்லியன் ஆண்டுகளில் தன்னைத்தானே கிழித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு dark energy தான் காரணமா இருக்கும். எஸ், dark energy இப்போ இயற்பியலாளர்களால கூட புரிந்து கொள்ள முடியாத ஒண்ணு. ஆனால் அவர்களுக்கு ஒன்று மட்டும் தெரியும், dark energy இந்த பிரபஞ்சத்தை மேலும் மேலும் விரிவடைய செய்கிறது. அதாவது பிரபஞ்சத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஈர்ப்பு விசையை மீறி dark energy இந்த பிரபஞ்சத்தை விரிவடைய செய்கிறது. பிரபஞ்சம் நாளுக்கு நாள் அதிகமா விரிவடைஞ்சிட்டே இருக்கு. இதற்கு எல்லாமே dark energy தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ பிக் ரிப்ல என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். Galaxy கிளஸ்டர். Galaxy கிளஸ்டர் அப்படிங்கிறது நம்முடைய மில்கி வே galaxy மாதிரியே நிறைய கேலக்சிகள் ஒரே குரூப்பா இருக்கிறது தான் galaxy கிளஸ்டர். இந்த கேலக்சிகள் எல்லாம் ஏன் ஒரே குரூப்பா இருக்குன்னா, எல்லா கேலக்சிகளும் ஒன்றோடு ஒன்று ஈர்க்கப்படுவதால் எந்த ஒரு கேலக்சியும் பிரிந்து போகாமல் ஒரே குரூப்பா இருக்கு. நாம் இதுவரை அறிந்த பிரபஞ்சத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பத்து மில்லியன் galaxy கிளஸ்டர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம். இப்படிப்பட்ட galaxy கிளஸ்டர் ஆனது பிரபஞ்சம் விரிவடைய விரிவடைய ஈர்ப்பு விசையால் இணைந்திருக்கும் எல்லா கேலக்சிகளையும் dark energy பிரிக்க ஆரம்பிக்கும். இந்த பிரிவால் ஒன்றாக இருந்த galaxy கிளஸ்டர் எல்லாம் தனித்தனி கேலக்சிகளா பிரிந்து போகும். இந்த நிகழ்வு இதோட நிக்க போறதல்ல. இதுவரை கேலக்சிகளை மட்டும் பிரித்த இந்த dark energy பிரபஞ்சம் விரிவடைய விரிவடைய இனி கேலக்சிக்குள் இருக்கும் நட்சத்திரங்கள், கிரகங்கள், விண்கற்கள் மற்றும் சிறுகோள்கள்னு இப்படி எல்லாத்தையும் பிரிக்க ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சம் அணுக்களால் ஆனது. கடைசியா இது அணுக்களையும் பிரித்து கரைத்துவிடும். அதாவது நட்சத்திரங்கள், கிரகங்கள் உருவாக காரணமாக இருக்கும் அடிப்படையான அணுக்களுக்குள் இருக்கும் புரோட்டான் மற்றும் நியூட்ரான்களையும், மேலும் புரோட்டான் மற்றும் நியூட்ரான் உருவாக காரணமாக இருக்கும் சப் அட்டாமிக் பார்ட்டிகிளான குவார்க்ஸையும் பிரித்து கரைத்துவிடும். இந்த நிகழ்வு தான் பிரபஞ்சத்தின் முடிவுக்கு வழிவகுக்கும். நாம் இந்த அழிவை நோக்கி செல்கிறோம் என்பதற்கான சில ஆதாரங்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அது நூறு சதவீதம் உறுதியா இல்ல.